அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பே, என் மனதின் ஆசைகள் ஆயிரம் ஆயிரங்கள் இருக்கின்றன. என்ன என்ன ஆசைகள் தெரியுமா? சிறிய பெரிய ஆசைகள், சிந்தை நிறைய ஆசைகள். வாழ்வை ரசிக்க ஆசை, வாழ்வில் தவம் ஆசை, உயர்விலும் தாழ்விலும் என் ரப்பை வணங்கிட ஆசை, உலகை விட உயிரை விட என் ரசூலை உளமாற நேசிக்க ஆசை, மாமரை கரமேந்தி மனமுருகி ஓதிட ஆசை, உறுதிமிக்க சகாபாக்களை உடன் தொடர ஆசை, வழிமார்கள் புகழ்தனை புவியோர்க்கு எத்தி வைக்க ஆசை, பெற்றோர் பாதங்களை கனவிலும் முத்தமிட ஆசை, உற்றார் உறவினரை ஒன்று சேர்ந்து பழகிட ஆசை, உளமா கரம் பற்றி சுவனம் நுழைய ஆசை, நல்லது செய்தவருக்கு நாளும் பிரார்த்திக்க ஆசை, பொல்லாங்கு தந்தவரையும் பொழுதில் மறந்திட ஆசை, ஈமான் மூச்சாக இபாதத் வாழ்வாக வாழ ஆசை, தக்குவா உடை உடுத்தி தரணியில் நடக்க ஆசை, சுயநலமின்றி பிறருக்காக மார்க்கம் பரிமாற ஆசை, இறைவழியில் ரசூலின் வாழ்வாக வாழ ஆசை, சக்கராத்தை சந்திக்கும் முன் பாவங்கள் கரைந்திட ஆசை, கண்மூடும் முன் மண்மீதில் கடன் இல்லாமல் வாழ ஆசை, இல்மு நிறை ஆலிமாக்களை கியாமத்து நாள் வரை சந்திக்க ஆசை, நேசிக்க ஆசை, அறிந்தோர் அறியாதவர்கள் துவாக்களை அள்ளிட ஆசை, 114 சூறாக்களையும் தவறு இல்லாமல் ஓதிட ஆசை, அண்ணலாரை கனவிலும் நினைவிலும் கண்டிட ஆசையோ ஆசை, முடிவு நாள் வரும் வரை நின்று தொழ ஆசை, நபிலான நோன்புகளை நியமமாக வைத்து கொண்டே மரணிக்க ஆசை, ஜக்காத்து சதக்காவை கணக்கின்றி வாரி வழங்க ஆசை, புனித காபாவை திரும்ப திரும்ப கண்டு கழிக்க ஆசை, ஹஜ்ரத்து அஸ்வத் கல்லை ஆசை தீர முத்தமிட ஆசை, தாகா நபி மேல் என் முகப்பத்து சக்கராத்தி நேரத்தில் முழு சிந்தனையுடன் கலிமா கூறிட ஆசை. மதினா முனவ்வராவில் மரணித்து ஜன்னத்தில் பக்கியில் அடங்கிட ஆசையோ ஆசை. கபரில் கேட்கும் கேள்விக்கு நாவு தடுமாறாமல் பதில் தர ஆசை. நாளை மறுமையில் அரிசி நிழலில் அமர ஆசை. ரப்பு என்னை கேள்வி கணக்கு இன்றி பார்க்க ஆசை. மீசான் நிறைந்திட ஆசை. சக்கராத்தை கடந்திட சிராத்தை கடந்திட ஆசை. கௌசரில் தாகா நபியின் கரத்தில் தண்ணீர் அருந்த ஆசை. ரப்பு சொர்க்க வாசிகளை பிரிக்கும் போது நான் உம்முகத்துல் மோமினின் தாய்மார்களுடன் இருக்க ஆசையோ ஆசை. உயர்ந்த சொர்க்கமாம் ஜன்னத்துல் பிர்தௌஸில் நுழைந்திட ஆசை. நபிமார்களின் ஷஃபா அத்து கிடைத்திட ஆசையோ ஆசை. இவைகளெல்லாம் கிடைக்க என் ரப்பின் உதவிகள் கிடைக்க ஆசையோ ஆசை. மேலும் ஆசைகள் அதிகரிக்கிறது. என் குடும்பம் தீனில் வாழ ஆசை. பல குடும்பத்திற்கு தாவத்து செய்ய ஆசை. ஹலாலான வருவாயில் வாழ ஆசை. அல்லாஹ் தடுத்ததை நினைவில் நிறுத்தி வாழ ஆசை. அல்லாஹ் ஏவியதை செய்தி காட்டி செய்ய கூறி வாழ ஆசை. மூச்சு பேச்சு எல்லாம் அல்லாஹ் ரசூலாக ஆசை. ஹதீசுகளை மனனம் செய்திட ஆசை. சுன்னத்துக்களை பிசகாம பின்பற்ற ஆசை. நபிகளாரின் சீராவை கற்க ஆசை, கற்றுக் கொடுக்க ஆசை. நபிமார்களின் வாழ்வை பின்பற்ற ஆசையோ ஆசை. தாகா நபியின் முகப்பத்தை எங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் பற்றி இருக்க ஆசை. ஆசையோ ஆசை. இந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை என் ரப்பு தந்துவிட வேண்டுமே. தருவானா? தந்தே தீர வேண்டும் என் ரப்பே. ஃபி அமானில்.